சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். சிம்ம ராசியை பொறுத்தவரையும் இந்த சூரிய மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாயோடைய இணைவு கோச்சாரத்தில் அஞ்சாம் இடத்துல பயணிக்கக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு மாதம் இந்த இணைவு இருக்க போகுது. பதினெட்டாம் தேதிக்கு மேலேயே இந்த இணைவு கிரக சேர்க்கையாக வேலை செய்ய போகுது. சிம்ம ராசி சிம்ம லக்னம் கடந்து வந்த பாதை என்ன? இந்த ராசியோடைய குண நல பண்புகள் என்ன? இப்போ இவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன? நிச்சயமாக பார்க்கலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் சுறுசுறுப்புக்கு பெயர் போன ராசி. எப்போவுமே ஒரு மனுஷன் மார்னிங்லேயும் ஆக்டிவாக இருப்பார், ஈவினிங் டைம்லேயும் ஆக்டிவாக இருப்பார். நைட்டு என்ன வேலை சொன்னாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நேர்மைக்கு முக்கியமான பங்கு இந்த ராசியை பொறுத்தவரையும் நேர்மை அப்படிங்கிறது முக்கியமான குணமாக இருக்கும். பார்த்தா எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா துணிச்சலாக பேசுவாங்க. ஒரு ஆயிரம் பேர் இருந்தாலும் இவங்க பேசக்கூடிய ஸ்டைலு, இவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் இதுதான் கரெக்டு, கம்முன்னு இருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எப்போவுமே துணிச்சலான பேச்சு, கர்வம், எதையுமே யோசிக்காமல் பேசிடுவாங்க. அந்த யோசிக்காமல் பேசுறதுனாலேயே நிறையா பேர்கிட்ட இன்னைக்கு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தைரியமாக சொல்லுங்க, இந்த சிம்மராசி இன்னைக்கு நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. அது எப்பேற்பட்ட பணக்காரனாக இருந்தாலுமே இரவு பத்து நிமிஷம் அழுது தூங்காமல் இருந்ததே இல்லை. ஒரு பத்து நிமிஷம் மன வருத்தப்பட்டுட்டு தான் இன்னைக்கு தூங்கிட்டு இருக்காங்க. எல்லா விஷயங்களும் கைமீறி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள், கூட்டத்தில் ஒரு சத்தம் வந்தால் கூட அது நீங்கள் தான் பேசக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு கூட்டத்தில் ஏதோ ஒன்று மாதிரி போயிட்டு அமைதியாக ஒரு ஒரு விஷயங்களையும் கலந்துட்டு வந்துடுறீங்க. பொதுவாக இந்த அளவுக்கு வந்து நம்ம சீக்கிரம் முடிய மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு யாரோடைய கண் திருஷ்டிகள் பட்டுச்சோ பொருளாதாரத்தில் பெரிய அளவு இறக்கத்தை சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் சந்திச்சிருக்கு. எல்லாத்துக்குமே சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ராசி இன்னைக்கு பொருளாதாரம். நீயா இவங்களுக்கா இந்த மாதிரி ஆச்சு, நம்பவே முடியலையே அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு உங்களுடைய பொருளாதாரம் அதால பள்ளத்துல கிடக்குது. அது கூட பொருளாதாரத்தை கூட பரவாயில்லைங்க, மனசுல தைரியம் தெம்பு உங்களோட ராசிக்கு என்னைக்குமே இருக்கு. அதனால இழந்ததை எப்படியும் மீட்டுருவீங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த கான்ஃபிடென்ட் லெவல் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி. இன்னைக்கு யாரும் உங்களுடைய பக்கத்துல இல்லை. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஆறுதல் சொன்னா நீங்க பழையபடி எந்திரிச்சு துள்ளி குதிச்சு ஒரு விஷயத்த செஞ்சு போயிடுவீங்க. அதை சொய்யறக்கோ மோட்டிவேட் பண்றதுக்கோ உங்க பக்கத்துல ஆளுக இன்னைக்கு இல்லை. எதையுமே காப்பாற்ற முடியவே இல்லை அப்படின்னு நிறைய விஷயம் புலம்பிட்டீங்க. தொழில் இருக்குது, காப்பாற்ற முடியல. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, திருமண வாழ்க்கையை காப்பாற்ற முடியல.
பணம் எனக்கு தேவையான அளவு இருக்குது, அந்த பணத்தை ரெட்டிப்பு பண்ண முடியல, பணம் சார்ந்த பெரிய பிரச்சனைகள்ல இருக்கு. கிட்டத்தட்ட சிங்கம் மாதிரி இருந்தீங்க நீங்கள், இன்னைக்கு ஆடு மாதிரி என்ன சொன்னாலும் சரி சரி சரின்னு கேட்டுட்டு ஒரு ஒரு நாளும் கடத்தற வேண்டிய சூழ்நிலைகளை தான் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்றைக்குமே நினைவு தெரிஞ்சதுலேருந்து யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலை, ஆனால் எனக்கு தான் எல்லாமே துரோகம் பண்ணுறாங்க. இன்னைக்கு பார்க்கும்போது வெளியே ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, மனதளவில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. புரோக்கன் ஹார்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ராசிங்க. கஷ்டம் வந்தாலும் அழாமல் தாங்குவது உங்களுடைய ராசிக்கு பெருமை. நீங்கள் என்ன கேர் பண்ணாலும் மற்றவங்க கண்டுக்காம போயிடுறாங்க. இன்றைக்கெல்லாம் சைலண்ட், பயங்கர சைலண்ட் ஆயிட்டீங்க. நல்லா பேசிகிட்டு இருந்தோம், இன்றைக்கி பேச முடியாத ஒரு சூழ்நிலைகள். நல்லா பழகிட்டு இருந்தீங்க, இன்றைக்கி யாரோ போல் ஓரமாக உட்காந்துட்டு இருக்கிற அதீத அன்பு தான் ஒரு நாளைக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது இன்னைக்கு அந்த சிம்மராசி அதில் மாட்டியிருக்குது. எல்லா லாஸ் வரும்னு தெரிஞ்சே ஒரு விஷயத்த பண்ணுறீங்க. இந்த ஈகோ பேஸ்டு டெசிஷன்லாம் சிம்மராசி சிம்ம லக்னம்லாம் ரொம்ப அதிகமாக இந்த காலத்தில் எடுக்கிறாங்க. அதுக்கு யார் காரணம்னா இந்த சனீஸ்வர பகவான் தான் காரணம். இந்த ஈகோ பேஸ்ட் டெசிஷன் எடுக்கிறதுனால தடாலடி முடிவு, அதிரடி முடிவு, நிறைய தடுமாறி தடமாற்றம் அதிகமாக இருக்குது. நம்ம பிப்ரவரி மாதம் ஒரு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக சொன்னோம், தடாலடி முடிவு எடுத்துடாதீங்க, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்களோ இல்லையோ, ஏதாவது தூண்டி விட்டு டீமோட்டிவேட் பண்ணிடுவாங்க. ஸோ பயப்படாதீங்க, ஆனாலும் அவங்க பேசுகிறத கேட்காதீங்க அப்படிங்கிறத தைரியமாக சொன்னோம். இன்றைக்கி அவங்க ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க, அவங்க கொடுக்குறக்கூடிய தவறான விஷயத்தினால, தவறான ஒரு ஆரம்பத்தினால இன்றைக்கி நான் இவ்வளோ லட்சம் பணம் இழந்திருக்கேன் மேடம், என்னால் இதுலேருந்து வெளியே வர்றது எப்படின்னு தெரில, இது எப்போ சரியாகும்னு சொல்லுங்கள் மேடம் தயவுசெய்து. நீங்கள் சொன்னீங்க நான் கேட்கல, இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டிரான்சிட் அவருக்கு வந்து பிப்ரவரி மாதம் கூட பிரச்சனைகள் இல்லை, ஏப்ரலில் தான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தோம். ஆனால் நீங்கள் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க ப்ராசஸை, நம்ம சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா பிரசன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொன்னுச்சு, உதயாதிபதி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தார். அப்போ நம்ம சொன்னோம், ஜாதகம் மட்டும் இல்லைங்க, பிரசன்னமும் சேர்ந்து நம்ம என்ன சொன்னாலும் நீங்கள் இதை நோக்கி போகிறது தான் காமிக்குது, நீங்கள் போவதான் செய்வீங்க, உங்களுக்கு டிரான்சிட்டும் வீக்காக இருக்குது, ஸோ பெரிய அளவுக்கு ஃபேஸு ஃபினான்ஷியல் லாஸை சந்திச்சிடாதீங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இருபது முப்பது பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு பாருங்க மேடம் என்னோட நிலைமை கிட்டத்தட்ட ரொம்ப டைம் பீரியட் இல்லைங்க, ஆறே மாத காலம்தான். இன்னைக்கு அழுகாத ஒரு சுச்சுவேஷன், பழைய நிலைமைக்கு என்னைய கொண்டு வந்து விட்டுருங்க மேடம் தயவு செய்து, எந்த இது எப்போ சரியாகும்னு தயவு செய்து சொல்லுங்க, நான் பண்ணுனதை பண்ணிட்டேன், இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வழி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்போவுமே ஒரு கிரகம் ஒரு கோச்சாரம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா அது பிறந்த கால ஜாதகம் க்ளீனாக சொல்லிடும். இந்த விஷயங்கள்லாம் நோக்கி போகலாம், இந்த விஷயங்கள்லாம் நோக்கி போகக்கூடாது, இதுதான் வர்றதுக்கு காத்துட்ருக்கு. முன்னாடி நடந்ததை சொல்கிறது மட்டும் astrology யில், கம்மிங் டைமில் என்ன நடக்கிறதுக்கு காத்துட்ருக்கு அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். இந்த மாதிரி ஃபினான்ஷியல் லாஸ் இப்போ வடவும் பிரச்சனைகள் இல்லை, கம்மிங்கில் இன்னுமே கஷ்டமாக இருக்குது, கவனமாக இருங்கன்னு சொன்னா இப்போ ஃபினான்ஷியல் லாஸ் ஆயிருக்கு. இப்போ அதுலேருந்து அவர் ரெக்கவரி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷ காலங்கள் டைம் பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு இருபது டு முப்பது சதவீதம் மட்டுமே தான் பொருந்தும். ஒரு பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் ஒரு பெரிய ஃபோட்டோகிராஃபி மாதிரி. எந்த விஷயங்கள்லாம் பாசிட்டிவ், எந்த விஷயங்கள்லாம் பாசிட்டிவ் இல்லை, எதை நோக்கி போகலாம், எதை நோக்கி போகக்கூடாது, ஒரு பிரச்சனையோட கால வீரிய அளவு, ஒரு நல்லதோட கால வீரிய அளவு, ஒரு விஷயங்கள், ஒரு தொழில் அது எப்படி போகும், நம்ம பிறந்த கால ஜாதகத்துல நம்ம எந்த அளவுக்குலேருந்து வளர்ச்சிகளை போவோம், எந்த அளவுக்கு வளர்ச்சிகள் நம்மளுடைய ஜாதகத்துல எந்த வருடங்கள் வரை இருக்கு, எந்த வருடங்கள் வரை நம்ம அதிக எஃபர்ட்ஸ் போட்டு வாழ்க்கையில முன்னேறலாம். நிச்சயமா இது எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் பதில் சொல்லும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. ஸோ இந்த கோச்சார பலன்களை எடுத்துக்கொண்டு போய் அப்படியே பிறந்த கால ஜாதகத்துல பொருத்தி பார்க்க கூடாது. இப்போ இந்த இந்த ராசியை பொறுத்தவரையும் அஞ்சாம் இடத்துல பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் இந்த சூரிய மங்கள யோகத்துல கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல குழந்தைக்காக வேண்டாத கோயில் இல்லை, போகாத தெய்வம் இல்லை, ரொம்ப வருஷமாக குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட எல்லாருக்குமே எங்களோட ஏஜில் கல்யாணமான எல்லாருக்குமே குழந்தை இருக்குது. நாங்கள் வெளியே போனால் எப்போ குழந்தை எப்போ குழந்தைன்னு ஆயிரம் கேள்விகள் கேட்குறாங்க. அந்த சங்கட்டப்பட்டே நான் ஒரு ஒரு ஃபங்க்ஷனும் அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க அனைவருக்குமே இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கு. ரெண்டாவது, இந்த குழந்தைகள்னால வருத்தம், இந்த பையனுக்காக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், இருபத்தஞ்சு வயசு இருபத்தேழு வயசு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் கல்யாணம் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு அந்த கல்யாண லைஃப்பை ஃபேஸ் பண்ண முடியாமல் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணுறாங்க. இப்போ பிரித்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இந்த நேரத்தில் ஊரே எங்களை வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கு. ஏன்னா எந்த நேரம் உங்களுக்கு அடிக்கணும். இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை இப்போதான் சனீஸ்வர பகவான் அடிப்பார், கூடவே கேது மன உளைச்சலை கொடுத்து தானே ஆகணும். அப்போ என்ன பண்ணினாலுமே எவனும் வந்து சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் எங்களை ஒதுக்குறாங்க, கேள்வி மேலே கேள்வி கேட்டு தள்ளுறாங்க அப்படின்னா அது டிரான்சிட்டோட சேர்ந்த கோச்சார காலமாக இருக்கும். அப்போ என்ன இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் ஏதாவது திருமண வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பிரச்சனைகள், இந்த நேரத்தில் அவங்க எல்லாருமே உங்களை கேட்டு மன உளைச்சல் படுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த டிரான்சிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகன் மகளால் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம், அதுவுமே எஸ்பெஷலி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு இனி பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலகும். அதே போல் என் பொண்ணு சாதாரண ஒரு லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் வசதியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குது. அதுக்காக நாங்கள் கொஞ்சம் எஃபர்ட்ஸ் போட்டு பொருத்தம் பார்த்து தொலாவிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட எட்டா கனியாகவே இருக்குது. இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு வயதே கடந்துருச்சு, இன்னுமே பார்த்துட்டு இருக்கீங்களா, எத்தனை நாள் தான் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் உங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா விழுகுது. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய காலமாக இந்த நேரம் குருவின் பார்வையில் செவ்வாய் பயணிக்கக்கூடிய இந்த குருமங்கள யோகத்தோட கூடிய சூரிய மங்கள யோகத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு நல்ல ஒரு யோகமான சக்சஸ்ஃபுல்லான பீரியடாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல நிதர்சனமான உண்மை. இப்போ இது போக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய முயற்சிகள் நிச்சயமாக தொடங்கலாம். நிறைய யோசிச்சுட்டு அதன் மூலியமாக வேண்டாம் வேண்டாம், புதிய வாய்ப்புகள் நிறையா வரும், அதை எல்லாமே ரொம்ப யோசிச்சு யோசிச்சு அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி அது கிடைச்சிருக்கலாமோ, மறுபடியும் அதை பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக வரும். பழி வாங்கும் குணத்தை அறவே விட்டு தள்ளுங்க சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். இது சரியான நேரம் அப்படிங்கிறது இல்லை. கடன் வாங்கவும் அவசரம் காமிச்சிடாதீங்க. இந்த டிரான்சிட் எல்லாமே உங்களை கழுத்தை பிடிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா குருவோடைய கோச்சாரம் பன்னெண்டுக்கு வந்துட்டு இத்தனை நாளா குரு தான் காப்பாத்திட்டு இருக்காரு. ஆக்சுவலி வந்து சிம்மராசி சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையும் குரு தான் ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்காரு. மற்ற எல்லா கிரகமும் சப்போர்ட். ஏன் சனீஸ்வர பகவானே நல்ல இடத்துல இருக்காரானா இல்லை, கேது நல்ல இடத்துல இல்லை, ராகு நல்ல இடத்துல இல்லை. ராகுல பயமுறுத்திட்டு இருக்காரு. பார்ட்னர் எப்படா விட்டுட்டு ஓடுவாங்க, திருமண வாழ்க்கையில எப்படா பிரச்சனைகள் ஆகும் அப்படின்னு டெய்லியும் பயமுறுத்தாத நாட்களே இல்லை. அப்போ அந்த அளவுக்கு கிரகங்கள் எல்லாமே சிம்மராசியை பொறுத்தவரை வீக்கா இருந்தாலும் குருங்கிற சுபகிரகம் சிம்மத்தை வந்து ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போறதுக்கு காத்துட்டு இருக்கு. நீங்க எத்தனை நாள் கடந்த வந்த பிரச்சனைகளும் இனி படிப்படியாக விலகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இருந்தாலுமே உங்களுடைய பிறந்த கால ஜாதகம் தான் இதுக்கு பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு அப்படின்னு முன்ன சொன்னதை நீங்க மறந்துடாதீங்க. நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்குடி நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.